என்ன சொல்ல போகிறார் என்று தெரியாமல் அறியாமல் புரியாமல் உறங்காமல் இருந்தேன் என்று தூங்கும் போது உறங்காமல் எதற்கு இருந்தால் நல்ல முடிவை தானே எடுத்திருக்கிறார் என்று ஆதரவு தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடன் பயணிக்கிறோம் என்று சொல்லும் போது ஆரவாரத்துடன் போகிறார் எதற்காக அதைத்தானே பேச வேண்டும் எத்தனை இடங்களில் நிற்கப் போகிறோம் அதை பற்றி பேசும்போது வேறு ஏதோ கருத்தை பதிவு செய்ய வருகிறாரே என்று உங்கள் எண்ணங்கள் இருக்கும் போது அன்பான பாரதிய ஜனதா கட்சியின் அண்ணாமலை அவர்கள் பேசும்போது சொன்னார்கள் சஞ்சலத்தில் இருந்த நான் ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் பத்திரிகாவும் சரி இயக்கத்தின் சகோதரமும் சரி பிற கட்சிகளும் சரி எத்தனை சீட்ல நிற்க போறீங்க யாரோட கூட்டணி இது மனதை தாக்கிக் கொண்டிருந்த இரவு நேரத்தில் அப்ப நம்ம சொன்ன கூட்டணி எந்த இடத்துல வந்து கொடுப்பாங்க என்ன டிமாண்ட் வைக்கிறது மட்டும்தான் அரசியல் நம் எடுத்துக்கொண்ட பாதை மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட அந்த கொள்கை அடிபட்டு விடுகிறது நாமும் அந்த வழியில் தான் செல்ல வேண்டுமா ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதும் எத்தனை சீட்டு எத்தனை இடம் என்ன கோரிக்கை என்று சென்று கொண்டிருக்கிறது நம் வலிமையெல்லாம் ஏன் ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனது தோன்றியது அந்த நேரத்துல என் மனைவியை எடுப்பி என்னங்க ஆச்சுன்னா இல்ல இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னாரு சொன்னேன் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் நான் உங்களோட உறுதுணையாக இருப்பேன் அது சொன்ன பிறகு நம்ம முடிவு ஐயோ இந்த நேரத்துல ஏங்க வந்து எல்லாம் நாங்களாம் இப்ப வரவேற்க மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு சொல்லி இரண்டு மணி அளவிலும் மத்த உறுப்பினர்கள் என்ன சொல்ல போய் கட்சியை இப்படி வழிநடத்த வேண்டும் என்ற தேர்தலை இப்படி ஒரு முடிவை நான் எடுத்திருக்கின்றேன் அது சாத்தியமா என்று கேட்டேன் சாத்தியம்தான் நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களா என்றால் நான் முடிவெடுத்து விட்டேன் என் இயக்கத்தின் சகோதரனுக்காக சந்தித்து விட்டு நிச்சயமாக என் கருத்தை அவர்கள் வலுப்படுத்துவார்கள் நான் சொன்னதை கேட்பார்கள் இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது தலைவன் எப்படியோ அப்படிதான் நாங்கள் என்று ஒரு ரசிகமன்ற காலம் தொட்டை பயணிக்கிற அவர்கள் என்னை தாண்டி என்னுடைய கருத்துக்களை தாண்டி என் மீது இருக்கிற நம்பிக்கையை தாண்டி எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்க மாட்டோம் மாற்றான கருத்தை தெரிவிக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தான் இந்த முடிவை எடுத்து ஏற்கனவே நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தான் இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் சொன்ன நாங்கள் இன்று பெருமையுடன் கூறுகிறேன் இது ஒரு சிறந்த வழி மக்கள் வழியில் நாம் தொடர்கிறோம் இந்த பயணம் முடிவல்ல இது மக்களுக்காக நாம் எடுக்கப்பட்ட முயற்சி நாளைய எழுச்சிக்காக இது ஒரு தொடக்கம் எழுச்சியின் தொடக்கம் நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக இருக்க சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும் கடுமையான உழைப்பு உறுதி நேர்மை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால் எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களை போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கோடி நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போவதற்கு பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பெயர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இங்க இன்னொரு விஷயத்தை நீங்க பார்க்கணும் ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும் ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி ஆயிரம் கேள்வி பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம் ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது ஆனால் இன்று நாங்கள் சபத்துவ மக்கள் கட்சி தலைவராக எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள் மண்டல அமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் ஒன்றிய நகர செயலர் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்க அனைத்து சபதும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால் உழுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால் நான் அவர்கள் ஏற்கனவே இணைந்து செயல்படும் நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் நான் உங்கள் முன் மீண்டும் ஒருமுறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை நிச்சயமாக ஒரு வெற்றி பயமாக நமது நாட்டின் ஒற்றுமைக்காக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக வருங்கால இளைஞர்களின் நன்மைக்காக இன்னைக்கு ஒரே ஒரு கருத்தை இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறேன் இன்னைக்கு அந்த போதை பொருள் எப்படி நமது இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும் அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னார் மோடிஜி அவர்களால் முடியும் அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி ஏன்னா வருங்கால இளைஞர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று இருக்கும்போது அந்த இளைஞர்களை சிறந்த வழிகளை வழிநடத்த வேண்டும் ஆனால் போதைக்கு விட்டார்கள் என்று சொன்னால் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனதில் வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும் போது அது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் அளவிற்கு நாம் கேட்டுக்கொண்டு நன்றி வரமத்துக்குமைத்து நன்றி கூறி உடன் சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடுபர்கிறேன் நன்றி வணக்கம் சுந்தரோ நன்றி சொல்லுங்க சரிங்க இப்ப நீங்க ஆரம்பிக்கலாம் சுந்தர் நன்றி பகிரிய சமத்துவ மக்கள் கட்சியை திருவிழா தலைவர் நாட்டாமி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சேர்ந்து இரு இயக்கமும் இன்று இணைந்து சிறப்பான மக்கள் பணியாற்ற முடிவு செய்ததைக்கு இங்கே வருகை சமத்துவ நிர்வாகிகள் ஆதரவு தங்கள் அனைவருக்கும் முதற்கன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே இங்கு வருகைத்திருக்கும் மாநிலத் தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கும் மாநில துணைத் தலைவர் திரு சக்கரவர்த்தி அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் திரு கருணாகராஜன் அவர்களுக்கும் மாநிலத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் நரேந்திரன் மேனன் அவர்களுக்கும் மற்றும் கராட்டையர் தியாகராஜன் அவர்களுக்கும் சுமதி வெங்கடேசன் அவர்களுக்கும் மற்றும் சமத்துவ அனைவருக்கும் இயக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் நீங்கள் மீண்டும் ஒருமுறை ஒரு சிறப்பான முடிவை தலைவர் எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நாம் எல்லாம் இணைந்து அவர்களோடு தலைவர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து இந்த முடிவு எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த பாரதிய ஜனதா கட்சியோட அனைத்து நிர்வாகிகளோடு ஆங்காங்கே நாம் இருக்கிற